வந்தேனடா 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 சுடலை, என்னை சுட உன்னை பெற்று உன்னை சுட என்னை விட்டாய் மகனே. நான் பெற்றேன் செல்வமே, எனக்கு கள்ளி வைப்பாய் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன் மகனே. உனக்கு கள்ளி வைக்க நிலைக்கு என்னை தள்ளி வைத்து விட்டாயே மகனே, நான் என்ன செய்வேன்? ஊராரில்லை உற்றாரில்லை உறவினர் யாரும் இல்லாமல் தனியாக அனாதையாக நின்று கொண்டிருக்கின்றேன் மகனே. தாயே பராசக்தி, நாங்கள் காத்த சத்தியம் உண்மையானால் காட்டோடு காட்டாக நான் பெற்ற மகனுக்கு கள்ளி வைக்கும் விஷயத்தை எனது மன்னவரிடம் எப்படியாவது சொல்லிவிடப்பா. கொல்லி வைக்கவே பரி மகனே,
கொல்லி வைக்க போற மகனே, கொல்லி வைக்க போற மகனே,
பொறுக்க வைத்த சிவமே,
கொல்லி பொறுக்க வைத்தாய் சிவமே,
கட்டை பொறுக்க வைத்தாய் சிவமே,
கட்டை பொறுக்க வைத்தாய் சிவமே,
ஓடி வருவீர் மகனதா,
ஓடி வருகிறாவா,
ஓடி வருவீர் மகனதா, பற்றி எரியுதையா கட்டை.
யாரடிகள் வந்து பேரிடி சூழும் வேலை பிணந்தனை சுடவுவாராய் கூரடி உந்த நூற்பேர் கொப்பன பேசாவிட்டால் பாரடி தண்டத்தானே வதைத்திட மாட்டுவே. சோர தன்னம்மை காவலை மீறி சொல்ல மயன் வந்த சொல்ல
சோழ தன்னமை காவல் மீறி சொல்ல மாயிரு சொல்ல சொல்ல
காவலை மீறி சொல்ல மயன் வந்த சொல்லு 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 சொல்லு. யாரடி நீ இங்கே வந்தவள் யாரடி நீ? யார் நீ? ஒரு பிணத்திற்கு கார்ப்பணம் வளர்த்துண்டு வாய்க்கரிசி கொடுக்காமல் தகனம் செய்ய துணிந்திருக்கிறாய். யார் நீ?
கள்ளி நான் அல்லமையா, கபடியோ அல்லமையா, தொல்லியங்கள் பாலங்காட்டில் தோன்றிய பாம்பால் மாண்டான் ஐயா ஐயா ஐயா.
ஐயா.
நள்ளிருள் தனிலே தாங்கி நான் இந்த சுடலை நோக்கி கொல்லியே வைக்க வந்தேன். கோபத்தை பொறுப்பீரையா ஐயா ஐயா. நான் கள்ளியும் அல்ல, கபடியும் அல்ல, திருடியும் அல்ல, எந்த நோக்கமில்லை ஐயா. பாம்பு கடித்து இறந்த மகனை தகனம் செய்யவே இந்த இடத்துக்கு வந்தேன் ஐயா. கவலுண்டு உங்கை என்றே கனவிலும் அறியேன் ஐயா. கவலுண்டு உண்டே என்று கனவிலும் அறியேன் ஐயா. பாவி நான் என்ன செய்ய பரதேசியானேன் ஐயா. கவலுண்டு உண்டு என்று கனவிலும் அறியேன் ஐயா.
கல்லி இல்லை, கபடி இல்லை. யாரடி உன்னூர் பேர் சொல்லடி,
யாரடி உன் பேர் சொல்லடி,
யாரடி உன்னூர் பேர் சொல்லடி, மிக துடனிங்க புஜனிந்ததுக்கு இல்லை. யாரடி உன்னூர் பேர் சொல்லடி, அரடி இருந்து குரடி பதிவிட்டார் காவலுக்கு நெற்றி எங்கு வந்த யாரடி உன்னூர் பேர் சொல்லடி சொல்லடி சொல்லடி.
நீதி தவறி பேசாதே அந்த ஈசனுக்கு,
ஐயா நீதி தவறி பேசாதே.
அந்த ஈசனுக்கு உகந்தபடி பேசாதே எனக்கு படி ஈசனுக்கு உகந்தபடி பேசாதே எனக்கு படி. நீ தவறி பேசாதே. சாதி மத வேதமின்றி செய்தி சொல்வது மதம். சாந்திர உரியர் குலத்தை சேர்ந்தவனாகி நீதி தவறி பேசாதே பேசாதே.
நானா நீ இதுவரை பேசுகிறேன். அடி நிறைய கருதினில் ஒரு எப்பன் வந்து கெட்ட நாயே உந்தன் பையன் இந்த செய்ய
மெய்ப்பதரவே பிள்ளைய வைக்கிறானே வையகத்தில்
யாரை பார்த்து புள்ளையனுங்க புள்ளையன் இந்த வாயிடும் பேச வைத்த தெய்வம் என்று புள்ளையன் இந்த வாயிடும் பேச வைத்த தெய்வம் என்று தகத்தாடி வீடு மயனை கொண்ட வீரமகன் புரியவன் வீட்டில் வரும் அநேக கேட்டு யாரடி உன்னோர் பேர் சொல்லடி சொல்லடி சொல்லடி. ஒரு பிணத்திற்கு கார்ப்பணம் வளர்த்துண்டு வாய்க்கரிசி கொடுக்காமல் யார் இங்கு வந்து தகனம் செய்தாலும் அவனையும் நான் கேள்வி கேட்பேன். கவல் தன்னை நாடி மெவலாம போடி.
அவள் தன்னை நாடி மெவலாம போடி பவனி தனியே புவியாடு அவள் தன்னை நாடி மெவலாம போடி போடி போடி.
இது என்ன காலம் என்ன கால கோலம், சதுர்மாலை தேடும் சங்கரா இட்டனோ. இது என்ன காலம் என்ன காலம் கோலம்.
இது என்ன காலம், உனக்கு ஏன் இந்த கோலமா? துசினி காவல் மீறி சுரைக்கு நெருங்கி வந்து இஷ்டமாய் கொல்லி தன்னை இட்டதும் என்று மீறே நீட்டமாய் பேசுகின்றாய். நீர்முடி சவத்தை தூக்கி ஓட்டமாய் எடுத்துச் செல்வாய். உனக்கு கருதி பாராய்.
நான் மட்டும் ஆசை மகனே, நேச மகனே, என் அருமை மகனே, உன்னை காலால் எட்டு வகைத்து விட்ட அச்சண்டாளன், அவனுக்கு பதிலாக மன்னிப்பு கேட்கிறேனடா என் ஆசை நேச மகனே.
ஆசை மகன், நேச மகன், பாச மகன். மகனே, ஆசை மகனே, நேச மகனே, அடி மகனே மகனே என்று திகட்டாத இருட்டினில் பகவானே நினைக்கிறாய் என்ன? மகனே மகனே என்று திகட்டாத இருட்டினில் பகவானே நினைக்கிறாய் என்னடி? நீ சுகமாக எனக்கு அதை சொல்லடி. சகலரும் தவிக்கிறாய் கோழி சாத்துவேன் கோடினார் பாரு.
என்னுடைய தோட்டி சின்னமாய் பேசுறான், சின்ன மல்லிகை கொள்ளாச்சுதே. என்னுடைய தோட்டி சின்னமாய் பேசுறான், சின்ன மல்லிகை கல்லாச்சுதே. என் வண்ணம் என்னை குன்றி போச்சுதே. மன்னவர் பாதத்தை பணமாக வச்சுட்டேன், மயானத்தில் இருக்கிறது ஆச்சுதே.
யாரை பார்த்து தோட்டி என்கிறாய்? வெட்டிய நன்றிமே மட்டி பேசுகிறாய் கட்டி தனம் கதகி. வெட்டிய நன்றிமே மட்டி பேசுகிறாய் கட்டி தனம் கதகி. கட்டி நடவாடி பழகி கட்டி தனவர்கள் பலாடுகிறது பாரில் உனக்குள்ள காதகி. இந்த இடத்தில் தகனம் செய்ய வந்திருக்கிறாய்.
ஆமா ஆமா,
உன்னிடம் எந்த கதியும் இல்லையா?
எந்த கதையும் இல்லை ஐயா.
எந்த கதியும் இல்லை.
நான் ஒரு அடிமை ஐயா. என்னிடம் நான் பெற்ற செல்வன் ஐயா.
இந்த குழந்தை நீ பெற்ற குழந்தை தானே? அப்படி என்றால் பதி எங்கே?
இருக்கின்றார், எங்கோ இருக்கின்றார். தற்சமயம் இல்லை, நம்புங்கள் ஐயா.
பதி இருக்கிறார், ஆனால் தற்சமயம் இங்கு இல்லை. இப்படியும் ஒரு பெண்ணொருத்தி இந்த காசி மாநகரத்தில் இருக்கிறார் என்றால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லையே.
என்னை நம்புங்கள் ஐயா, நம்புங்கள்.
எடையது இவள் கழுத்தில் ஏதோ மின்னிக் கொண்டிருக்கிறது. என்னவென்று பார்க்கிறேன்.
என்னிடத்தில் ஏதுமில்லை, ஏதுமில்லை.
அடி பாவி சண்டாளி, உன் கழுத்தில் இருப்பதை விற்றால் எதை வேணாலும் வாங்கலாம்.
என் கழுத்தில் இருப்பதா? என் கழுத்தில் எதுவும் இல்லை ஐயா, இல்லை, ஏதும் இல்லை, ஏதும் இல்லை.
இல்லையா? ஏதும் இல்லையா? உன் கழுத்தில் இருக்கும் தாலியை விட்டு கூடி.
தாலியை வித்தா தாயே, இது என்னம்மா சோதனை? நீதி தவறிவிட்டேனா, நெறி தவறிவிட்டேனா, குற்றம் செய்து விட்டேனா? தேவர் மூவர் யாவரும் மாங்கல்யம் பார்க்க முடியாத இந்த தாலியை கேவலம் காப்பணம் முழுத்துண்டு வாங்கி புசிக்கக்கூடிய ஒரு நீசன் கண்டுவிட்டான் என்றால் நீதி தவறிவிட்டேனா, நெறி தவறிவிட்டேனா? என் பர்த்தாவென்று பிறர் கண்ணுக்கு தெரியாத மாங்கல்யம் கண்டுவிட்டானே, நான் என்ன செய்வேன்? பராசக்தி
ஆண்டவா, என்ன சோதனை! தேவர் மூவர் யாவர் கண்ணுக்கும் தெரியாத தாலியை கேவலம் இந்த மயானத்திலே கார்ப்பணம் மலத்துண்டு வாய்க்கரிசி வாங்கி பிழைக்கின்ற நீச்சன் கண்டான் என்று நெருப்பிலே விழுந்த உணவாக துடிக்கின்றாளே. அப்படி என்றால் இவள் என் மனைவி தாராவதியா? இறந்து கிடக்கின்ற இந்த குழந்தை என் மகனா? என் மகன் லோகிதாசனா? என் மகன் லோகிதாசனா? இருக்காது, இருக்காது. இதுவும் அந்த விஸ்வாமித்திரனின் சூழ்ச்சியாக இருந்தாலும் இருக்கலாம். தீர விசாரிக்க வேண்டும். மா பெண்ணே, மங்கையே, மங்கையே, உனை மணந்த கணவன் அல்லாது மற்றொருவர் கண்ணுக்கு தோன்றாத மாங்கல்யத்தை பங்கமுற்ற புலையன் கண்ணில் கனவு வைத்தார் என்று அங்கம் நொந்து வாடுகின்ற பெண்ணே, பெண்ணே, பெண்ணே,
ஐயா,
உன் கணவனது பெயர்தான் என்ன, ஊர்தான் என்ன, கஷ்டமதில் இருக்கும் குழந்தையின் பெயர்தான் என்ன, என்ன, என்ன?
ஐயா,
உன் மனதினில் உள்ள
ஐயா,
மனக்குறை யாவையும் மறைக்காமல் எடுத்துரைத்தால் மனக்குறை தீரும். பெண்ணே, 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 அம்மா, யார் இறந்து கிடக்கின்ற இந்த குழந்தை யார்? தாங்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்கள்? எனக்கு விவரமாக எடுத்துச் சொல்லுங்கள்.
ஐயா, கட்டில வைத்த பிணத்தை காலால் எட்டி உதைத்தீர்கள் ஐயா. எப்பொழுது ஊர் பேர் கேட்கிறீர்களே, நான் எந்த உரையா சொல்ல, நான் எந்த கதையை சொல்ல? நான் கதையை சொல்ல வேண்டும் என்றால், விவரம் சொல்ல வேண்டும் என்றால், என் விவரத்தை கேட்ட பிறகாவது நான் பெற்ற மகனை தகனம் செய்வீர்கள் என்ற ஒரே நம்பிக்கையோடு சொல்கிறேன் ஐயா, கேளுங்கள் ஐயா. ஐயா, யாரென என்று கேட்ட நான் யாரென என்று நான் யாரென என்று நான் யாரென என்று கேட்ட அன்புள்ள காவல்காரர் ஐயா, நான் யாரென என்று கேட்ட அன்புள்ள காவல்கார ஐயா, ஐயா, நான் யார் என்று தெரிய வேண்டுமா? நான் பெற்ற மகன் யார் என்று தெரிய வேண்டுமா? இந்த பெண்மகள் உலகத்தில் வாழ பிறந்த பெண்ணையா, என் மகன் இந்த உலகத்தையே ஆள பிறந்தவனையா. என் தந்தையோ கண்ணமாபுரியின் அரசன், இவன் தந்தையோ அயோத்திக்கு அரசன் ஐயா.
காரியம் என்னவாச்சோ கௌசகந்ததை கொள்ளாச்சோ, ஐயோ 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 கோரினார் பெற்ற பாலு, கோரினார் பெற்ற பாலு, இந்த குவளையம் மாட்டிடாமல் காரிருள் காட்டில் பாம்பு கடித்துமே இறக்கிறாய். மகனே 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 மகனே, என் செல்வமே, கோசல நாட்டின் குலவிளக்கு, அயோத்தி மாநகரத்தில் இளம் தென்றலே, நதிகுலத்தில் உதித்த ரத்தினமே, செல்வத்தில் பிறந்த சீரழிந்து கிடக்கும் செல்வ சீமானே, நீ இறந்து விட்டாயா? நீ இறந்து விட்டாயா? நீ இருந்து எனக்கு கொல்லி வைப்பாய் என்று நினைத்துக் கொண்டிருந்தேனே, நீ இறந்து விட்டாயே. உனக்கு கொல்லி காசு போடுவதற்கு கூட வழி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேனே. இறைவா, நான் என்ன செய்ய போகிறேன்? என்ன செய்ய போகிறேன்?
நான் பெற்ற மகனை எடுத்து வைத்துக் கொண்டு மகனே மகனே என்று அழுகிறீர்கள் ஐயா. யாரையா நீங்க? என் பிள்ளையை எடுத்து தொட்டு தூக்கலாமா? இந்த குரலை நான் எங்கோ கேட்டது போன்று இருக்கின்றது. இந்த இருட்டு சாம வேளையிலே தங்களுடைய முகம் கூட எனக்கு தெரியவில்லை. யார் என்று சொல்லிவிடுங்கள் ஐயா, உங்களுடைய விவரத்தை சொல்லிவிடுங்கள் ஐயா. எனக்கு இதயமே வெடித்து விடும்.
நீயா கேட்கிறாய்? நீயா கேட்கிறாய்?
நான் கேட்கிறேன்.
என்னையா யார் என்று கேட்கிறாய்?
ஆமா, எனக்கு தெரியவில்லை.
என்னை தெரியவில்லையா? என்னை தெரியவில்லையா? தெரியவில்லையா?
இல்லை.
ஆண்டவா, இறைவா, எத்தனையோ சோதனையை கொடுத்தாயே, அத்தனையும் தாங்கிக் கொண்டேனே. கட்டிய மனைவியை கணவனை பார்த்து நீ யார், நீ யார், நீ யார் என்று கேட்கிறானே, எப்படி தெரிய வைக்கப் போகிறேன்?
என் கணவர்
அம்மா, கண்ணே, என் கண்மணியே, என் கண்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக தெரிந்த கற்ப கரசியே, என் ஊனோடும் உயிரோடும் கலந்திருந்த உத்தமியே, இந்த மடிந்த மயானத்தில் மாற்றம் கொண்டிருக்கும் மாசற்ற மாணிக்கமே, என்னை தெரியவில்லை, என்னை தெரியவில்லை. எல்லோரும் உன்னை சந்திரன் என்று அழைப்பார்கள் அல்லவா?
ஆமா, எப்படி எப்படி எப்படி?
நான் உன்னை எப்படி அழைப்பேன் தெரியுமா? எப்படி அழைப்பேன் தெரியுமா? தாராவதி, தாராவதி,
தாராவதி, தாராவதி.
தாராவதி. உன்னை இந்த நிலைமையில் சந்திப்பேன் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை அம்மா. மாணிக்க கோபுரமே என் கண்ணே, மரகத கோபுரமே,
மாணிக்க கோபுரமே என் கண்ணே மரகத கோபுரமே,
மண்புவி மீது நம்மை போல் பாவி, மண்புவி மீது நம்மை போல் பாவி, எங்குமே தேடினாலும் காணலாகுமா? மாணிக்க கோபுரமே என் கண்ணே, மரகத கோபுரமே, மரகத கோபுரமே, மரகத கோபுரமே.
மரகத கோபுரமே.
காப்படு முளத்துண்டு வாங்காமல் நம் குழந்தையை தகனம் செய்து விடுங்கள் சுவாமி.
தாராவதி, என்ன வார்த்தை கூறுகிறாய்? எந்த சத்தியத்தை காப்பதற்காக இந்த மயானக்கரை வந்தோமோ நம் உயிர் மூச்சு உள்ளவரை நிலைத்திருக்க வேண்டும் அம்மா. உன்னை அடிமை கொண்ட வேதிரிடம் சென்று கார்ப்பணம் முளத்துணை மட்டும் வாங்கி வா.
என்னை அடிமை கொண்ட வேதிரிடம் சென்றால் காப்பன முளத்துண்டு தரவும் மாட்டார்கள், என்னை அங்கிருந்து விடவும் மாட்டார்கள். மாற்று கருத்து சொல்லுங்கள் சுவாமி.
தாராவதி, எல்லா விதமான துன்பத்தை அனுபவித்த நாம் வாழ்வில் ஒன்றே ஒன்று மீதம் வைத்திருக்கிறோம் அம்மா. காசி மாநகரத்து வீதிகளிலே சென்று இரு கரங்களையும் ஏந்தி பிச்சையாவது எடுத்துக்கொண்டு வா கண்ணே, பிச்சையாவது எடுத்து.
சென்று வாழ்வில் மிச்சம் இருந்தது அது ஒன்றுதான்.
கொல்லி காசு கொண்டு வந்து போடுறவங்க சந்திரமதி கொண்டு வந்து போடுங்க. கொல்லி காசு, கொல்லி காசு.
அதுவரை நம் குழந்தையை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். அம்மா, ஐயா, நான் பெற்ற மகன் இறந்து இப்ப போய்விட்டான். அவன் பிறந்து விட்டான் என்று அள்ளி அள்ளி கெடுத்த கரங்களால் பிச்சை எடுத்து வருகிறேன். உதவி செய்யுங்கள் அம்மா. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, நீங்கள் தரும் பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா.
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இங்கு நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேனம்மா,
ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேனம்மா.
வாய் போடு போறாள்.
தாய் தந்த
பிறந்தேனம்மா இங்கு நீ பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியணுமா என்று இறைவனுக்கு ஓய்வு நேர விளையட்டம்மா.
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா இங்கு நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
பெற்றவள் உடல் செழித்தால் வேதையால் தான் செழித்தேன். படைத்தவன் தான் செழித்து ஓய்ந்தானம்மா. மீண்டும் பாவி ஒரு தாய் வயிற்றில் பெற வேண்டுமா, மீண்டும் பாவி ஒரு தாய் வயிற்றில் பெற வேண்டுமா. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இங்கு நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. பத்தும் பறந்திடும் பசி வந்தால் மறந்திடும், பத்து மறந்திடும் பசி வந்த மறந்திடும். இளமையின் கொடுமை என்ன வறுமை அம்மா என்றும் இதுதான் நீதி என்றார் இறைவன் வேண்டுமா, என்றும் இதுதான் நீதி என்றார் இறைவன் வேண்டுமா. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீங்கள் தரும் பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியணுமா, ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியணுமா என்று இறைவனுக்கு ஓய்வு தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீங்கள் தரும் பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
வளர்ந்தேனம்மா.
என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ஹலோ ஹலோ, என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
கொண்டிருக்கின்றேன் பிச்சை என் மகன் லோகிதாசனை தகனம் செய்வதற்காக
பிச்சை எதுக்கு எடுக்கிற? லோகிதாசன் சோழ பண்ணவா?
அழைத்து வா, அழைத்து வாயா.
அங்கே காட்சியார் மக்கள் கொண்டு பிச்சை எடுக்கிறியாங்க இல்லையா?
இல்லையப்பா, அப்படியெல்லாம் இல்லையா.
யார் காவல்?
பார்த்தாயா இந்த பெண்ணை? காஞ்சிராஜ மகன் கனகவேந்தனை கழுத்தை நெரித்துக் கொண்ட குற்றத்திற்காக ஒரே வெட்டாக வெட்டும்படி உனது ஆண்டை வீரமாக எழுதிய வச்சிராயுதம் இது.
எஜமான் அனுப்பியதா?
ஆமா, கொடுங்கள், கொலை செய்யுங்கள் வேலை.
கொடுவாய் புடிகோடை. பொழுது விடுவதற்கு வெட்ட வேண்டும். இப்படிக்கு உன் எஜமான வீரபாகுவா, வீரபாகுவா யாராக இருக்கலாம்? தாராவதி, நீயா கொலை செய்தாய்?
ஒரு குழந்தை இறந்து கிடந்தது. யார் பெற்ற பிள்ளையே என்று அடுத்து புலம்பிக் கொண்டிருந்தேன். அந்த குழந்தையை நான் கொன்றேன் என்று கொண்டு வந்து நிறுத்தி விட்டார்கள். நான் குற்றவாளியா கொலைகாரியா சொல்லுங்கள் சுவாமி.
தாராவதி, நீ தவறு செய்ய என்பதற்கு நன்றாக தெரியுமம்மா. உன்னை எப்படி நான் வெட்டுவேன் கண்ணே? வெட்ட முடியாது. உன்னை நான் வெட்ட முடியாது.
சுவாமி, தங்களை வெட்டித்தான் ஆக வேண்டும். என்னை தாங்கள் என்னை வெட்டி தங்களுடைய எஜமானின் கட்டளை நிறைவேற்றுங்கள் சுவாமி.
வெட்ட வேண்டுமா உன்னையா?
ஆமா ஆமா,
அடி வண்ணக்கிளியே இங்கு தன்னந்தனியே என்னை விட்டு விட்டு போக சம்மதமா? வண்ணக்கிளியே இங்கு தன்னந்தனியே என்னை விட்டு விட்டு போக சம்மதமா? விட்டு விட்டு போக சம்மதமா?
சம்மதம்மா.
சிரித்தால் சிரித்து அழுதால் துடித்து வாழ்ந்திடும் சொந்தங்கள் நாம் அடைந்தோம். இசையால் இணைந்தோம், இதயம் கலந்தோம், ஈருடல் ஒன்றென்று வாழ்ந்திருந்தோம். அடி வண்ணக்கிளியே இங்கு தன்னந்தனியே என்னை விட்டு விட்டு போக சம்மதமோ? விட்டு விட்டு போக சம்மதமோ? என்னை விட்டு செல்வதற்கு மனம் துணிந்து விட்டாய்.
நான் விட்டு செல்ல மாட்டேன் சுவாமி. தங்களுடைய எஜமானி கட்டளை நிறைவேற்றி சத்தியத்தை காப்பாற்றுங்கள் சுவாமி.
எஜமானிட்ட கட்டளையை மறந்து விட்டேன் பார்த்தாயா? சென்று அமர், உன்னை கொலை செய்துதான் ஆக வேண்டும். பாலால் துணிந்து வெட்ட கைவருதோ என்ற பாதகத்தை பார்க்கதான் காத்திருந்தேன். அவி பதறுதடி கண்மணியே என்ற அநியாயம் அழுதடி பெண்ணரசே. அதில் தாளிலும் என்னுடன் வந்த தேவையை வெட்டுகிறேன், இதையும் நேர்மையும் நெஞ்சோடு வந்த பாசத்தை வெட்டுகிறேன், என் மனைவியை வெட்டுகிறேன், என் மனைவியை வெட்டுகிறேன். இறைவா, தாராவதி, என் மனதையெல்லாம் கட்டுப்படுத்தி உன்னை கொலை செய்ய போகும் பொழுது மலர் மாலை வந்து வருகிறது. சாவதற்கு அஞ்சி விட்டாயா?
சாவதற்கு அஞ்சவில்லை சாமி. மறுபிறவி ஒன்று இருந்தால் தங்களுக்கே நான் மனைவியாக வர வேண்டும். நம் இருவருக்கும் லோகிதாசன் மகனாக பிறக்க வேண்டும். தாங்கள் இந்த மக்களுக்கு தலைவனாக இருந்து அவர்களுக்கு தொண்டு புரிய வேண்டும் என்று ஆசைப்பட்டு விட்டேன். பெண் தானே, மன்னித்து விடுங்கள் சுவாமி, மன்னித்து விடுங்கள்.
தாராவதி, இந்த பிறவியில் என்னை அடைந்து நீ பட்ட துன்பங்கள் போதாதா? பிறவாத வரம் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு சென்ற அவர் இறைவா, ஹரிச்சந்திரன் மனைவி என்றால் வெட்டுகிறானா அல்லது விட்டு விடுவானா என்று என்னை சோதனை செய்கின்றாயா?
ஆகட்டும்.
வெட்டத்தான் போகிறேன். வெட்டண்டு இரு துண்டாக போகிறார். உடலிலிருந்து வலிகின்ற ஒவ்வொரு ரத்தமும் கட்டிய மனைவியை கொன்ற பாவி என்று இந்த உலகமெல்லாம் என்னை பழித்து பேசப் போகிறது. அந்த அரும்பெரும் காட்சியை நீ காண வேண்டாமா? என் மீது கருணை இருப்பது உண்மை என்றால் என் கண்ணெதிரே தோன்ற வேண்டும். நான் காத்த சத்தியம் நிலைத்திருக்க வேண்டும். நீதி பொங்க வேண்டும். சத்தியமே ஜெயம், சத்தியமே ஜெயம், சத்தியமே ஜெயம். மனைவியை வெட்ட செய்வாய் தேவா, வந்தருள் செய்தேன்.
வெட்டாதே அரிச்சந்திரா. அதோ பார்த்தாயா, உன்னையும் உலகையும் கட்டிக்காக்கும் இமய தோன்றியிருக்கின்றார். நீயே உலகத்தின் உத்தமன், சத்தியவேந்தன். ஆகவே நீ இழந்த நாடு, நாட்டு மக்கள் அனைத்தும் தருகிறோம், பெற்றுக் கொள்வாய்.
அப்படியே ஏற்றுக்கொள்கிறேன். ஆடுகின்றான் அடி தில்லையிலே,
ஆடுகின்றான் நடி தில்லையிலே,
ஆடுகின்றான் அடி தில்லையிலே, அதை பாட வந்தேனவன் எல்லையிலே. திங்களும் ஆட சூலமும் ஆட திரிசடை மீதொரு தங்கையும் ஆட ஆடுகின்றான் அடி தில்லையிலே.